தக்கலை அருகே பின்பக்க கதவை சரியாக மூடாமல் சென்ற கனிமவள லாரிக்கு 3500 ரூபாய் அபராதம் விதிப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகேயுள்ள மணலி பகுதியில் நேற்று போக்குவரத்து போலீசார் தீவிர வாகன கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக கனிமவளம் ஏற்றிக் கொண்டு வந்த டாரஸ் லாரி ஒன்று பின்பக்க கதவை சரியாக மூடாமல் ஆபத்தான நிலையில் செல்வதை போலீசார் கவனித்தனர். உடனே போக்குவரத்து சப் இன்ஸ்பெக்டரான அசோக் தனது மோட்டார் சைக்கிளில் லாரியை பின்தொடர்ந்து சென்று பரைக்கோடு பெட்ரோல் நிலையம் அருகில் வைத்து மடக்கி பிடித்தார். இதனையடுத்து அவர் லாரியை சோதனை செய்தபோது அதில் பெரிய பாறாங்கற்கள் இருப்பது தெரியவந்தது. பின்னர் அவர் லாரியை பறிமுதல் செய்து விசாரணை நடத்தினார். அதில் லாரி காவல்கிணறு அருகே உள்ள கல்குவாரியில் இருந்து அரசு அனுமதியுடன் கற்களை ஏற்றிக்கொண்டு கேரள மாநிலம் விழிஞ்ஞம் துறைமுகத்திற்கு செல்வது தெரியவந்தது. இதனையடுத்து அந்த லாரியில் இருந்த கற்களை மாற்று லாரி மூலம் கேரளாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பில்லாமல் கற்களை ஏற்றிக் கொண்டு சென்றதற்காக லாரிக்கு 3500 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.